அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் இருபத்தி நான்காவது நாள். இன்றைய நாளில் ஆண்டவராகிய தெய்வம் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து சொல்லுகின்றார், உன்னுடைய வாழ்க்கையை நான் செழிப்புற செய்ய போகின்றேன். உண்மைதான் அன்பின் உள்ளங்களை, ஆண்டவர் சொன்னால் அதை செய்து கொடுப்பார், செய்து முடிப்பார். ஏன்னா அவர் சொல்லி செய்யாத தெய்வம் கிடையாது, சொல்லுவதை செய்கின்ற தெய்வம். உங்க வாழ்க்கை இன்னைக்கு ஏதாவது சூழ்நிலையில் பட்டுப்போன நிலையில் இருக்கின்றதா? பின்னாடி தெரிகின்ற இந்த மரத்தை பாருங்கள். இது பார்ப்பதற்கு பட்டுப்போன நிலையில் அல்லவா இருக்கின்றது. ஏன்னா இந்த மரத்துல எந்த ஒரு இலையும் கிடையாது. ஏன் ஏன் அப்படின்னு சொன்னா அதுதாங்க கால மாற்றம். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வின்டர் சீசன், அதாவது குளிர்காலத்துல இலைகள் எல்லாம் உதிர்ந்து போன நிலையில் இருக்கும். அத நம்ம தமிழ்ல சொல்ல போனா இலையுதிர் காலம் அப்படின்னு சொல்லலாம். இலையுதிர் காலம் இந்த மரத்தின் முடிவா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. இந்த இலையுதிர் காலத்தின் முடிவில் வசந்த காலம் ஆரம்பிக்கும். ஸ்பிரிங் அப்படின்னு சொல்வார்கள். அந்த ஸ்பிரிங் என்கின்ற வசந்த காலம் வருகின்ற பொழுது இந்த மரம் மீண்டுமாக புது பொலிவு பெற்றுவிடும். அந்த புது பொலிவு எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இந்த மரம் இருந்த சூழ்நிலையிலும் பார்க்க, அதனுடைய பலத்திலும் பார்க்க இரட்டிப்பான பலத்தையும் இரட்டிப்பான அழகையும் அது பெற்றுக்கொள்ளுகின்ற தருணமாகும். அதுபோன்றுதான் உங்களது வாழ்க்கையில் நீங்க என்னென்ன காரியங்கள் எல்லாம் இழந்து இப்பொழுது மோசமான சூழ்நிலையில் இருக்கின்றீங்க, இந்த மரத்தை போன்று உங்களது வாழ்க்கையில் ஆண்டவர் நம்பிக்கை ஊட்டுகின்றார். நீங்க இழந்தவற்றுக்கு மேலாக அவர் உங்களை ஆசிர்வதிக்க போகின்றார். உங்களது வாழ்க்கையில் இப்பொழுது வின்டர் சீசனாக இருந்தால், இலையுதிர் காலமாக இருந்தால், இப்போ இருக்கின்ற இந்த குளிர்காலத்தின் மூலமாக உங்களது வாழ்க்கையில் நீங்க ஏதாவது இழந்து போன மரமாக இருப்பீர்களாக இருந்தால் உங்களது நிலையை மாற்றி வாழ்க்கையில் வசந்தத்தை தர ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். அப்படி அவர் தரப்போகின்ற வசந்தம் உங்களது வாழ்க்கையில் இரட்டிப்பான பலத்தை கொடுக்கும், இரட்டிப்பான புது பலனை கொடுக்கும், இரட்டிப்பான மகிழ்வை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஆசிரை பெற்றுக்கொண்டு வாழ்விலே மகிழ்வின் சிகரங்களை தொட்டுக்கொள்ள வாழ்த்துகிறேன். ஆமென்.